அனைவருக்கும் வணக்கம். உங்களோட டிக்டாக் அக்கௌண்ட்டுகளை வந்து நீங்கள் சரியான முறையில் கம்பெனியோட சட்டத்திட்டத்துக்கு அமைவாக நீங்கள் வீடியோக்கள் பதிவு செய்யலைன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு கட்டம் கட்டமாக வார்னிங் தருவாங்க. இந்த வார்னிங் வந்து உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் டிக்டாக் அறிமுகப்படுத்தி கொண்டு வரைக்கும் இந்த வார்னிங் வந்து இல்லை. காலப்போக்கில் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இந்த டிக்டாக் சோஷியல் மீடியாவால் வரும்போது ஒவ்வொரு சட்டத்திட்டங்களை வந்து கூட்டிக் கொண்டே வந்தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கு இப்போ இந்தியா, இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ்னு சொல்லி டிக்டாக்குக்கு அங்கே அந்தந்த நாட்டு சட்டங்களுக்கு அமைவாக அவங்க கம்யூனிட்டி ஹைட்லைன்ஸ் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இல்லாட்டி ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி இப்படி நிறைய பாலிசிஸை வந்து உள்ள வச்சு அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை வந்து அவங்க மெருகூட்டி கொண்டு இருந்தாங்க. இதன் அடிப்படையில் தான் நீங்கள் இப்போ டிக்டாக்ல போடுற சகல வீடியோக்களுக்கும் வந்து வயலேஷன் சொல்லி உங்களுக்கு வார்னிங் வருது. அதாவது நீங்கள் அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு அமைவாக டிக்டாக் கம்பெனியால் தந்த அந்த சட்ட மீறல்களை நீங்கள் மீறி இருந்தால், அதாவது உங்களோட வீடியோ மீறி இருந்தால் உங்களுக்கு அவங்க ஒரு வயலேஷனை நீங்கள் மீறிட்டீங்கன்னு சொல்லி ஒரு வார்னிங் லெட்டர் தருவாங்க. அதாவது நோட்டிஃபிகேஷனில். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கே வருமானு சொன்னால் உங்களுக்கு டிக்டாக் வீடியோவில் லைக் கமெண்ட்ஸ் வர இடத்துக்குள்ளேயே சிஸ்டம் நோட்டிஃபிகேஷன் ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு துண்டு இருக்குது. அந்த துண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் போட்ட இத்தனாம் தேதி இன்ன டைமுக்கு அப்லோட் பண்ண வீடியோ வந்து எங்கட சட்டத்திட்டங்களை மீறி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு வடிவாக தெளிவாக ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க இங்கிலீஷில். அந்தந்த நாட்டு மொழிகளில் நீங்கள் ஆங்கிலத்தில் பாவிச்சா ஆங்கிலம், ஹிந்தியில் பாவிச்சா ஹிந்தி, சிங்களத்தில் பாவிச்சா சிங்களம், அந்த மொழிகளில் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனை வந்து ஒரு சில பேர் தான் கணக்கெடுப்பாங்க. இப்போ நூறு பேர் டிக்டாக் பாவிக்கிற இடத்துல வந்து ஐம்பது பேர் தான் அதை கணக்கெடுக்க போறாங்க. இந்த ஐம்பது பேர் கணக்கெடுக்கிற இடத்துல அதை வந்து ரீஅப்பீல் பண்ணி அதில் அதுக்குரிய சொல்யூஷனை தேடுறது வந்து எப்படியுமே ஒரு அஞ்சு பேராக தான் இருப்பாங்க. அதாவது நூற்றுக்கு அஞ்சு விதமான பேர் தான் அதில் வந்து சொல்யூஷனை கண்டெடுக்கிறது. ஏன் மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு இந்த வார்னிங் தொடர்பான இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்து இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ரீஅப்ளை பண்ணி அதை வந்து ஏன் அவங்களுக்கு எடுக்க தெரியல? என்ன காரணம்னு சொன்னால் அவங்களுக்கு அது தொடர்பான விளக்கம் இல்லை. விளக்கம் இருக்கிறவங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவை இக்னோர் பண்ணிடுங்க. விளக்கம் இல்லாதவங்க இந்த வீடியோ முழுமையாக பார்த்து உங்களோட டிக்டாக் ஐடியை வந்து காப்பாற்றி கொள்ளுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால் உங்களோட டிக்டாக்ல வந்து நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க. உதாரணத்துக்கு ஒரு இலங்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டடியில் எங்கட மாவீர தின நாட்கள், தலைவர் பிறந்த நாட்கள் வந்த டைம்ல நிறைய பேர் அக்கௌண்ட் வந்து காணாமல் போயிருக்கு. நிறைய பேர் அக்கௌண்ட்டுக்கு வந்து வார்னிங் வந்திருக்குது. ஆனால் நாங்கள் தமிழர்கள் தானே, சலிச்சவர்கள் இல்லை. நீ வார்னிங்கை போடு, நாங்கள் போடுற வீடியோ தான் போட்டுட்டு இருப்போம். ஆனால் இப்படி நாங்கள் போடும்போது அவையில் என்ன செய்யணும்னு சொன்னால் இலங்கையில சட்டத்திட்டத்துக்கு தமிழ் விடுதலை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பு, அவையில சின்னங்கள் வந்து தடை செய்யப்பட்ட சின்னங்கள். ஸோ இதன் காரணமாக எங்களோட வீடியோக்குள்ள நாங்கள் போட்ட உடனே அவையில் வார்னிங் போட மாட்டோம். என்ன காரணம்னு சொன்னால் சர்வர்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. டிக்டாக்ல வந்து சர்வர் வந்து மாறி மாறி வேலை செய்யும் போது அந்தந்த இடங்களுக்கு தான் நீங்கள் யோசிப்பீங்க, ஐயோ இது என்னது வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, Sri Lanka வில் போட்டால் தான் வார்னிங் வருது, Sri Lanka வில் போட்டால் தான் தூக்குறாங்கன்னு சொல்லிலாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. ஒரு சில பேர் புரிம்பா யோசிப்பீங்கன்னு சொன்னா இது என்னடா இது நம்ம வளர்றது பொறாமையா இருக்கு, நிறைய பேர் நமக்கு ரிப்போர்ட் அடிச்சு தூக்குறாங்க நம்ம ஐடியா நினைச்சிருப்பீங்க.
எல்லாமே டிக்டாக் கம்பெனி தான் முடிவெடுக்கணும். ரிப்போர்ட் அடிச்சு தூக்கினாலும் டிக்டாக் கம்பெனி தான் முடிவெடுக்கணும். நீங்கள் தவறுதலான வீடியோ போட்டாலும் அவங்களோட சட்டத்திட்டங்களை மீறீங்களேன்னு சொல்லி டிக்டாக் கம்பெனி தான் முடிவெடுக்கும். ஸோ இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு Sri Lanka வில் ஒரு தமிழ் விடுதலை புலிகள கொடி சின்னத்தை போட்டு ஒரு அல்லது பிரபாகர் தலைவர் படத்தை போட்டு நீங்கள் ஒரு வீடியோ போடும்போது அவங்களும் ஒரு ரெண்டு நாள் ஓடும்போது அவங்களோட சார் கண்ணுக்கு படக்கல, அதாவது சிஸ்டம் இதெல்லாம் ப்ரோக்ராமிங் ஆள் வந்து சீரியலில் தானே, அது தட்டி கொண்டு வரும்போது ஓகே இது வந்து இலங்கை நாட்டோட வயலேஷன், சட்டத்திட்டத்துக்கு எதிரான ஒரு வீடியோ. ஸோ இதை வந்து நாங்கள் வயலேஷன் உங்களுக்கு அறிவிப்போம். அதோட அந்த வீடியோ வந்து என்ன செய்வோம், மறைச்சி வைப்போம், வியூவர்ஸ் கொடுக்காமன்னு சொல்லணும். அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அதை இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் செய்தால் தான் நாங்கள் டிக்டாக் மேலே ப்ளஸ் சொல்லுவோம். அப்போ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இங்கே நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்ற சிஸ்டம் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ண அப்புறம் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணுவோம். அது தொடர்பான வீடியோ நிறைய போட்டிருக்கேன் நான் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு மேலோட்டமாக சொல்லி கொண்டு போகிறேன். அதை நாங்கள் கிளிக் பண்ண பிறகு மூலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பீல் என்று சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த அப்பீலை கிளிக் பண்ண பிறகு என்ன ரீசன், அதாவது ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் கொடுக்கணும். அதில் உங்களுக்கு இந்த ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி ஒரு நாலஞ்சு விட தருவாங்க. அதில் அதில் நீங்கள் நார்மலாகவே பொதுவாக சொல்லிடணும், இந்த வீடியோ உங்களோட சட்டத்திட்டங்களை மீறல, விளங்குதா? அப்படி நீங்கள் அதை கிளிக் பண்ணி போட்டு கீழே உங்களுக்கு மெசேஜ் டைப் பண்ணுறதுக்கு ஒரு சில ஆப்ஷன் தந்திருப்பாங்க. அதுக்குள்ளே போயிட்டு இப்போ ஏன் புலிக்கொடியை போட்டுனாங்க, இது எங்களுடைய தமிழர் உரிமைக்காக விடுதலை வேண்டி நின்ற ஒரு அமைப்பு. ஸோ அவங்கள நான் இன்றைய தினம் எனது சார்பாக நினைவேந்திரன். ஸோ இதில் எந்த தப்பும் இல்லை, எனவே என்னுடைய வீடியோவை நீங்கள் ரீபோஸ்ட் பண்ணுங்க என்று கேட்டிங்களாக இருந்தால் அதுக்கு மறுமொழி வேறும் உங்களுக்கு. அதை கேட்டுட்டு கீழே ஃபீட்பேக் இருக்குது. நான் இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய டிக்டாக் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், யூடியூப்ல இல்லை டிக்டாக் சேனலில் போய் பாருங்க, இதோட வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் கீழே ஃபீட்பேக்கில் டிஸ்அக்ரி கொடுத்துட்டு அதுலேயும் போயிட்டு அதே விஷயத்தை என்டர் பண்ணிட்டு நீங்கள் சென்ட் பண்ணிட்டு இருந்தால் காணும். அதுக்கு பிறகு அவங்க ஓகே நீங்கள் சொல்கிற விஷயம் உண்மையாக இருந்தால் நார்மலாகவே தமிழர் விடுதலை புலிகள்ன்றது வந்து தமிழர் எங்களோட உரிமைக்காக போராடின குழு. அது ப்ரோக்ராமிங் என்ன செய்யும், அது ஏஐயோட சேர்ந்து வேலை செய்யும், கண்டதெல்லாம் போய் தேடும், எல்லா இடம் அலசி ஆராய்ஞ்சு விக்கிபீடியாலாம் போய் பார்த்துக்கிட்டு வந்து ஓகே இவங்க வந்து தமிழருக்காக போராடின ஒரு அமைப்பு என்று சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா ஓகே இவர் சொல்றது உண்மையான விஷயம் அவங்க ரிட்டர்ன் தந்துடுவாங்க. இதே மாதிரி ஒரு சில பேர் காப்பிரைட்ஸ் வீடியோவை நீங்கள் வந்து காப்பி பண்ணி உங்களோட டிக்டாக்ல போட்டுருவீங்க. போட்டோன்னு என்ன செய்வாங்க, உங்களை அதை ரிமூவ் பண்ணுவாங்க காப்பிரைட் கிளைம்னு சொல்லி. என்ன காரணம்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காப்பிரைட் கிளைம் வீடியோ எல்லாம் வந்து நீங்கள் ஐம்பத்தொன்பது செகண்டுக்கு மேலே போட இயலாது. ஒரு நிமிஷம் போட்டால் கூட அதுக்கு ஆபத்து வரும், காப்பிரைட் பிரச்சனை. உரிய கம்பெனி வந்து கிளைம் பண்ணியிருப்பான் இந்த வீடியோ இந்த பாடலில். முக்கியமாக காப்பிரைட்டுக்கு உங்களுக்கு தெரியும், வீடியோக்கு எப்பவுமே காப்பிரைட் வராது. ஒலிக்கு, பாடலுக்கு, வாய்ஸுக்கு, இதுகளுக்கு தான் காப்பிரைட் வருது. ஸோ அதை தயாரித்த கம்பெனி ரிக்வஸ்ட் பண்ணியிருப்பாங்களே என்ன, இவர் என்னுடைய பதிப்புரிமையை பா பாவிக்கிறார், ஸோ அதுக்குரிய முழு உரிமையும் எனக்கு தான் வரும் என்று சொல்லிக்கல. இப்போ நீங்கள் ஒரு மோனிட்டரைஸ் பண்ணப்பட்ட ஒரு அச்சீவான பர்சன் சொன்னால் டிக்டாக் கம்பெனி வந்து என்ன செய்வான், அதில் வர்ற பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுப்பான் பார்ட்டிஷியலை வச்சுக்கொண்டு. ஆனால் நீங்கள் இப்போ வளர்ந்து கொண்டு வாரீங்க, உங்களோட டிக்டாக்ல இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு மில்லியன் மூணு மில்லியன் லைக் வச்சுக்கொண்டு நீங்கள் இன்னொரு ஆளுடைய காப்பி பண்ணி போட்டு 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 வரைக்கும் அவன் பார்ப்பான் என்னன்னு சொன்னால் இவன் காப்பிரைட் கிளைம் ரிக்வஸ்ட் பண்ண ஒரு வீடியோ வந்து இவன் எடுத்து போட்டுட்டு இருக்கான்னு சொல்லி போட்டு உங்களுக்கு அதுலேயும் வயலேஷன் தருவான்.
இப்படி ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு வார்னிங் வயலேஷன் வந்துட்டு வந்துட்டு இருக்கும். இப்படி வரும்போது நீங்கள் ரீஅப்பீல் பண்ணலைன்னு சொன்னால் முதல் கட்டம் உங்களுக்கு ஒரு வார்னிங் தருவான். வார்னிங்ல சொல்லுவான் உங்களுக்கு, இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஐடியா லாஸ் பண்ண வேண்டி வரும். ரெண்டாம் கட்டம் ஒரு வார்னிங் தருவான், மூணாம் கட்டம் ஒரு வார்னிங், நாலாம் கட்ட வார்னிங்ல உங்களுக்கு கிளியராக சொல்லுவான் அடுத்த ஸ்டேஜ் வந்து உங்களோட ஐடி இல்லாமல் போகும்னு சொல்லி. ஸோ இதுதான் அங்கே நடக்கிறது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற மக்களே, நீங்கள் இதை ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, உங்களோட உறவு நண்பர்களுக்கு யாருக்கு அது டிக்டாக் வார்னிங்னு சொல்லி ஒரு விஷயம் இருந்துன்னு சொன்னால் தயவு செய்து சிஸ்டம் நோட்டிஃபிகேஷனுக்குள்ள போயிட்டு பாருங்க. வீடியோ சம்பந்தமாக வார்னிங் சம்பந்தமாக ஏதாவது நோட்டிஃபிகேஷன் இருந்தால் தயவு செய்து அதை ஓப்பன் பண்ணுங்க. மற்றது அப்பீல் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் குறுகிய நாளுக்குள்ள தான், ரெண்டு மாசத்துக்கு முதல் வந்த வீடியோக்கு அப்பீல் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்காது, விளங்குதா? அது வந்த கையோட நீங்கள் ஒரு ஏழு நாளைக்குள்ளேயே அதுக்குரிய அப்பீலை வந்து கொடுத்துரும். அப்பீல் கொடுக்கும் முதல் நீங்கள் அந்த வீடியோ ஐயோ வயலேஷன் வந்துட்டு டிக்டாக் கம்பெனி தூக்க போகிறான் நம்மளோட ஐடி போட்டு அழிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அது அதை விட மோசம். அதாவது அவங்களோட சட்டத்திட்டங்களை நீங்கள் மதிக்கல, அதுக்குரிய ரெஸ்பெக்டை நீங்கள் பண்ணல என்று சொல்லி தான் அதுக்கு அர்த்தம். நீங்கள் வீடியோ அழிச்சாலும் அவங்களோட சிஸ்டத்தில் அது அப்படியே தான் இருக்கும் உங்களோட ஐடி கீழே. நீங்கள் என்னென்ன வீடியோ அழிக்கிறீங்க, என்னென்ன வீடியோ போடுறீங்க எல்லாம் வந்து அங்கே சிஸ்டத்தில் டேட்டால இருக்கும். நீங்கள் டிக்டாக் டேட்டாவை கிளியர் பண்ணும்போது மட்டும்தான் அது எடுபடும், மற்றும்படி எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் வந்து இனிமேல் வீடியோ வார்னிங் வந்துன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்பீல் பண்ணுங்க. அப்பீல் பண்ணி ரிசல்ட் வந்த பிறகு நீங்கள் வேணுமெண்டா வீடியோ அழிச்சு கொள்ளுங்க. தயவு செய்து ஒவ்வொரு வீடியோவுக்கும் தன்மையான முறையில் விளக்கத்தை எழுதி, நீங்கள் இப்போ ஆங்கிலம் தெரியாதவங்களுக்கு அப்படி என்ன அனுப்புறேன்னு சொல்லி கேட்பீங்க. நீங்கள் நார்மலாகவே ஏதாவது ஒரு டிரான்ஸ்லேட்டர் பயன்படுத்துங்க, கூகுள் டிரான்ஸ்லேட்டரை பயன்படுத்துங்க, இல்லாட்டி ஃபோனில் இருக்க டிரான்ஸ்லேஷன் அப்ளிகேஷனை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி நீங்கள் வர்ற தமிழில் எழுதி போட்டு அதை அப்படியே காப்பி பண்ணி போடுங்க. அது ப்ரோக்ராமிங், கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் வந்து அதை எடுக்கும் தானா, விளங்குதா? அவங்களுக்கு எல்லா வேர்ட்ஸை ஒவ்வொரு எழுத்துக்களையும் வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு விளங்கும் என்ன சொல்ல வாருங்கன்னு. ஸோ அதனால தன்மையான முறையில் விளக்கி சொல்லி எழுதிட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட ஐடி வந்து காப்பாற்றப்படும், உங்களோட வீடியோ வந்து ரீபோஸ்ட் பண்ணப்படும், ரிலீஸ் பண்ணுவாங்க ஹைட் பண்ணலேருந்து. ஸோ இப்படி வார்னிங் வந்துட்டுது. வார்னிங் வந்த பிறகு நாங்கள் என்ன செய்யணும்? அதுக்கு தான் நார்மலாகவே உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் நூற்றி எண்பது நாள் அன்று இருந்த அந்த வார்னிங் காலப்பகுதி வந்து இப்போ தொண்ணூறு நாளாக ஆக்கியிருக்காங்க. உதாரணத்துக்கு முதலாம் மாதம் முதலாம் தேதி எனக்கு ஒரு வீடியோ வீடியோ வந்து வார்னிங் வந்துட்டுது, அப்பீல் பண்ணால் அது எடுபடலை. ஸோ அப்போ என் வார்னிங்கில் இருக்குது. இந்த வார்னிங் எப்படி எடுபடும்? தொண்ணூறு நாளைக்கு அப்புறமாக உங்களோட அந்த முதலாவது வீடியோ, முதலாம் தேதி நீங்கள் முதலாவது போட்ட வீடியோ வந்து ரிமூவ் ஆயிடும் தானாவே. அப்போ உங்களோட அக்கௌண்ட் வார்னிங் வந்து எடுக்கும். அடுத்த உங்களுக்கு ரெண்டு வயலேஷன் இருக்குது. ரெண்டாவது வீடியோ வந்து அஞ்சாம் தேதின்னு சொன்னால் அந்த தேதியிலிருந்து தொண்ணூறு நாளைக்கு பிறகு அந்த வீடியோ உங்களுக்கு எடுபட்டுரும். ஆனால் முக்கியமான விஷயம், இந்த காலப்பகுதிக்குள்ள நீங்கள் போட்டிருக்கிற அஞ்சூறு அறுநூறு வீடியோக்குள்ளேருந்து எந்த வித வீடியோவும் வயலேஷன் வரக்கூடாது. வந்துன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி நாலு கட்டம் தாண்டாகிரும், உங்களோட ஐடி இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் டிக்டாக்ல நீங்கள் பாடல்களையோ ஏதாவது பதிவுகளை போட்டு கொண்டு போகும்போது எப்படியான வீடியோக்களுக்கு உங்களுக்கு வயலேஷன் வருதோ அந்த மாதிரி வீடியோக்கள் உங்களோட ஏற்கனவே நீங்கள் போட்டிருப்பீங்களா இருந்தால் தயவு செய்து தேடி அதை ப்ரைவேட்டில் போடு, பப்ளிக்கில் ரிவ்யூ பண்ணப்படாங்க. என்னென்னு சொன்னால் எப்படியான வீடியோக்கள் வயலேஷன் வரும்னு சொன்னால், எப்படியான வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வயலேஷனாக வரும்னு சொன்னால், அந்த கேவலமான ஃபோட்டோஸ்கள் போடுறது, மற்றது வந்து சூசைட் அட்டன் அட்டன் பண்ணுற மாதிரியும் அப்படி அந்த பாரதூரமான பயங்கரமான செயல்களை செய்கிறதெல்லாம் வயலேஷன் வரும். ஒவ்வொரு நாட்டு திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி விளங்குதா? அதோட சேர்த்து சிறுவர்களை துன்புறுத்துற மாதிரி, மற்றது இந்த போதைப்பொருள் ட்ரக்ஸ்கள் வந்து பாவிக்கிற மாதிரி, மற்றது ஆயுதங்களை, அது எந்த ஆயுதங்களை, கத்தி கோடாரி மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் அது ஒரு ஆபத்தான விஷயமா வரும். மற்றது வந்து சிறுவர்களை வந்து நீங்கள் வீடியோ பண்ணும்போது சில பயங்கரமான செயற்பாடுகள் ஓட விடுறது, இந்த சிறுவர்கள் வந்து இந்த நீங்கள் நகைகளை போட்டுட்டு காட்டுறதுக்காண்டி மேல் சட்டைகள் இல்லாமல் சிறுவர்கள் எல்லாம் அந்த வீடியோலாம் போடுவீங்களா, இதுகெல்லாம் வந்து வார்னிங்குரிய வீடியோ. ஸோ மிக அவதானம், இப்படியான வீடியோக்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு எப்படி வார்னிங் வரும், அது வரும்போது உங்களுக்கு எப்படியான நோட்டிஃபிகேஷன் வரும், அந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்து எப்படி ரீஅப்பீல் பண்ணுறது, அந்த ரீஅப்பீல் பண்ண பிறகு எப்படி ஃபீட்பேக் கொடுக்குறது, ஃபீட்பேக் பண்ணி கொடுத்த பிறகு உங்களோட ஐடியில் வார்னிங் இருக்குமென்னு சொன்னால் உங்களோட ஐடியை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் எவ்வளோ காலம் வெயிட் பண்ணணும் என்று சொன்ன சகல விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கிறேன். தயவு செய்து நீங்களும் இனிமேல் உங்களுக்கு அப்படி ஒரு வயலேஷன் நோட்டிஃபிகேஷன் வருமாக இருந்தால் நீங்களும் ரீஅப்பீல் பண்ணுங்க, ஃபீட்பேக் கொடுங்க. அதோடு சேர்த்து அவங்க அதை மறுத்தாங்கன்னு சொன்னால் தயவு செய்து தொண்ணூறு நாளுக்கு அப்படியான வீடியோக்கள் போடாமல் காத்திருக்க வேண்டி வரும். நார்மலாக டிக்டாக்ல வர்ற இந்த பதினஞ்சு செகண்ட் அறுபது செகண்ட் வீடியோக்கள் நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னாவே தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் உங்களோட வயலேஷன் வீடியோ எடுபட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் செய்யலாம். அதோடு சேர்த்து இந்த காப்பிரைட் கிளைம் வீடியோக்களுக்கு வயலேஷன் வர காரணம் வந்து நீங்கள் ஐம்பத்தொம்பது செகண்டை தாண்டி நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் அதுலேயும் பிரச்சனை வரும். அதோட இது சினிமா பாடல்களில் சில சில இடங்களில் சினிமா பாடல் துண்டுகளில் வந்து ஒரு பயங்கரமான நடிப்பு கட்டங்கள்லாம் இருக்கும், அதுகள் போட்டால் கூட உங்களுக்கு வயலேஷன் வரும். ஸோ முக்கியமான விஷயம், தமிழ் விடுதலை புலிகள் தொடர்பான வயலேஷனுக்கு வந்து நீங்கள் சரியான விளக்கம் கொடுத்தீங்களாக இருந்தால், உங்களோட மொழி தமிழ், நீங்கள் டிக்டாக்ல செய்கிறது தமிழ்னு சொல்லி அங்கே ப்ரோக்ராமிங் சிஸ்டத்துக்கு தெரியும். அதால நீங்கள் எங்களுக்காக எங்களுக்காக போராடினவர் என்ற வார்த்தையை மட்டும் பாவிக்காதீங்க. போராடினவர்கள், யுத்தம் செய்தவர்கள், இதெல்லாம் பாவிக்க வேண்டாம். ஓகே, அதெல்லாம் வந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கலாம், அது பயங்கரமான வேர்ட்ஸாக இருக்கும். ஸோ அந்த வசனங்களை பாவிக்க, எங்களோட உரிமையை மீட்டு தர்றதுக்காக எங்களுக்காக அர்ப்பணிப்போடு செயற்பட்டார்கள் தமிழர்கள விடுதலைக்காக இப்படி என்று சொல்லி வசனங்களை நீங்கள் பாவிச்சு உங்களோட வயலேஷன்ஸை வந்து நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இதுதான் அந்த விளக்கம். இனிமேல் டிக்டாக்ல வார்னிங் வந்துன்னு சொன்னால் உங்களோட ஐடி போகிறதும் போகாதும் உங்களோட கையில் இருக்குது. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தவங்களுக்கு மட்டும் கையோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உறவுகளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.